பாஜக மூத்த தலைவரும் கர்நாடக முன்னாள் முதலமைச்சருமான yediyurappa மீதான பாலியல் வன்கொடுமை வழக்கில் மகளிர் ஆணையம் கடிதம் ஒன்றை பெங்களூரு காவல்துறை ஆணையருக்கு அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவலை தருவதற்காக எமது கர்நாடக செய்தியாளர் ராஜேந்திரன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜேந்திரன், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம்ங்க. அதாவது கர்நாடக மாநிலம் பெங்களூரு போலீஸ் கமிஷனர் தான் இந்த ஒரு கடிதத்தை மாநில மகளிர் ஆணையம் அனுப்பியுள்ளது. அதாவது முன்னாள் முதல்வர் பாஜகவை சேர்ந்த BS yediyurappa மீது சந்தேகம் வலுத்துள்ளது. அதாவது இவர் மீது பாலியல் புகார் அளித்தவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மரணமடைந்தார். அந்த மரணத்தில் எங்களுக்கு சந்தேகம் உள்ளது என்றுதான் இந்த மகளிர் ஆணையம் தரப்பில் புகார் அளித்தது. அதாவது முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவின் வீட்டுக்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்பு சென்ற ஒரு பெண் தனது மகளை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார் என்று புகார் அளித்திருந்தார். அந்த புகார் விசாரணையில் அளித்த நிலையில் கடந்த மே 26 அன்று அந்த புகார் அளித்த பெண் மருத்துவமனையில் உடல்நல காரணமாக உயிரிழந்தாலும் சில சமூக ஆர்வலர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினர் அந்த மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி பெங்களூரில் உள்ள புலிமாவு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். இந்த நிலையில்தான் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் அந்த தாயின் மரணம் தொடர்பாக முழுமையான விசாரணை அறிக்கை மகளிர் ஆணையத்துக்கு அனுப்புமாறு பெங்களூரு மாநகராட்சிக்கு கூட ஏற்கனவே கடிதம் எழுதப்பட்டிருந்த நிலையில் தற்போது மாநில மகளிர் ஆணையம் பெங்களூரு மாநகர போலீஸ் கமிஷனருக்கு ஒரு கடிதத்தை இன்றைய தினம் அனுப்பியது குறிப்பிடத்தக்கதுங்க.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ராஜேந்திரன்.